மிதுனம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். பூமிகாரகன் மங்களகாரகன் சகோதரகாரகன் நவக்கிரகங்களின் தளபதி என்று போற்றக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் மாறுதல்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சுபபலத்துடன் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. செவ்வாய் அதீதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் முதல்தர அதிர்ஷ்டயோகங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான கடன் தொல்லைகளும் தொந்தரவுகளும் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். பகைவர்களின் தொல்லைகள் விலகி உங்களுடைய பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறி உங்களுக்கு ஆதாயங்களை அள்ளிக் கொடுப்பார்கள். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான உடல் உபாதைகளும் தீராத நோய்களும் உங்களை விட்டு பறந்து ஓடும். நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் நிவர்த்தி பெற்று உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டமாகும். சூரியனும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் அவர் விவேகத்திற்கு புத்திக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனோடு சேர்க்கை பெற்று சூரிய புத ஆதிபத்தியோகத்தை பலமாக உருவாக்கிக் கொடுப்பதும் சிறப்பு. எனவே பலவிதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்ற யோகங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் இந்த வாரத்தில் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பாக கண்டிப்பாக கைகூடி வருகிறது. முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் சுபபார்வை ஆட்சிபலம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் மீது விழுவதால் நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் குருமங்கள யோகம் அபரிவிதமாக கிடைப்பதால் உங்களுடைய வீடு தேடி அற்புதமான அருமையான நல்ல தகவல்கள் வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. சுப காரியங்கள் சார்ந்த முயற்சிகளில் காரிய வெற்றிகள் எளிதாக கிடைக்கும் அருமையான தருணமாக கண்டிப்பாகவே இந்த வாரம் அமைகிறது. இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அதுமட்டுமில்லாமல் நட்பு என்பது உறவாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு. அவரால் யோக பலன்களும் ஆதாயங்களும் அனுகூலங்களும் இந்த வாரத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய உறவுமுறைகளும் நட்புகளும் மிகச் சிறப்பாக அமையக்கூடிய அருமையான தருணமாக அமைகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த வாரத்தில் மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய அளவிலான மன நிம்மதி என்பது மனமகிழ்ச்சி என்பது இனிமை என்பது அபரிவிதமாக பிறக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. பல்வேறு விதங்களான காரிய தாமதங்கள் தடைகள் சிக்கல்கள் சிரமங்கள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் மனவருத்தங்கள் போன்றவற்றை அடித்து நொறுக்கி எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய விதத்தில் அற்புதமான ஆற்றல்கள் உண்டு. எனவே உங்களுடைய மனதில் நிம்மதி கண்டிப்பாக பிறக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவுகள் உள்ளிட்ட அபரிவிதமான அதிர்ஷ்ட யோகங்களை கண்டிப்பாக கிரகநிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன.
இந்த வாரத்தில் நீங்கள் பலவிதங்களான நல்ல நிகழ்வுகளை கண்டிப்பாக சந்திக்க முடியும். இந்த காலகட்டத்தில் குரு உங்களுடைய தனஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய பண தன லாபங்கள் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். திருமண தோஷங்கள் தடைகளை சந்தித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு கல்யாண பாக்கியம் நிறைந்து கிடைக்கும். நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி வக்ரநிலையிலிருப்பதாலும் ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் அமரப்போவதும் அபரிவிதமான அதீதமான உங்களுக்கு மனநிறைவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. இதுவரையில் எவ்வளவோ முயற்சி செய்தும் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் இந்த தருணங்களில் நிச்சயமாகவே மிதுனம் ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த வெற்றி மேல் வெற்றியோகங்களும் முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த வாரத்தில் அதீதமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. உங்களுடைய குடும்ப உறவுகள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் நண்பர்கள் உற்றார் உறவினர்கள் போன்றவர்களிடமிருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள் மாறி உறவுகள் பலப்படும். எனவே நல்லபல சிறப்பான நல்ல நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக கைகூடி வரும். எதிர்கால முன்னேற்றங்களை மனதில் கொண்டு தற்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் பணிகளிலும் மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு மிகச் சிறப்பானதாக வெற்றி மேல் வெற்றியோகங்கள் கிடைக்கக்கூடியதாக அமையும். உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான அலுவலக பிரச்சனைகள் கண்டிப்பாக சுமூகமான தீர்வுகளை காணக்கூடிய வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. நன்கு திட்டமிட்டு உணர்ச்சிவசப்படாமலும் பொறுமையுடனும் மிகச் சிறப்பாக செயல்படக்கூடிய அற்புதமான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த தருணங்கள் அமைந்திருப்பதால் திடீர் முடிவுகளாக இருந்தாலும் அவை உங்களுடைய வாழ்க்கையின் எதிர்கால முன்னேற்றங்களை மிகச் சிறப்பானதாக மாற்றி அமைத்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அமையக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான காரியங்களில் மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் இந்த காலகட்டத்தில் உடைத்தெறியப்பட்டு தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வளர்ச்சிகளும் முன்னேற்ற யோகங்களும் பணவரவுகளும் லாபங்களும் மிகச் சிறப்பாக நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும். சந்தை நிலவரங்களை நன்கு ஆராய்ந்து பார்த்து முன்கூட்டியே கணித்து நன்கு திட்டமிட்டு அதற்கு ஏற்றவாறு பலவிதங்களான யூகங்களையும் யுக்திகளையும் மேற்கொள்வதால் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. இந்த வாரத்தில் மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நிச்சயமாக நல்லபல பணவரவுகள் என்பது உங்களை தேடி வரும். தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் அபரிவிதமான மிகப்பெரிய அளவிலான புதிய ஒப்பந்தங்களும் புதிய ஆர்டர்களும் கிடைக்கப் போவதால் உங்களுக்கு மனநிறைவு மனமகிழ்ச்சி மனதில் சந்தோஷம் உறுதியாகவே உண்டு.
கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கி புதிய வாய்ப்புகள் என்பது உங்களுடைய வருமானங்களை பலமடங்கு அதிக அளவில் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுக்கு கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பணவரவுகள் என்பது செலவுகளை காட்டிலும் அதிகமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த வாரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. அரசியல் ரீதியான பணிகளில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் மிகப்பெரிய அளவிலான செல்வாக்கும் பெயர் புகழ் கௌரவமும் அதிகரிக்கும். நீங்கள் ஆசைப்படக்கூடிய எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை நிச்சயமாகவே அதீதமாக நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் மன நிறைவும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இனிமையும் அபரிவிதமாக காணக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் திருப்திகரமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய கல்வியில் அசுர முன்னேற்றங்கள் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த விஷயங்களில் அடிப்படையான தேவைகள் அனைத்தும் இந்த வாரத்தில் பரிபூரணமாக பூர்த்தியாகும். நீங்கள் ஆசைப்படுவதை விட பலவிதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். இந்த தருணத்தில் புதிதாக சொத்து நிலம் வீட்டுமனை வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி நிறைந்து கிடைக்கும். கிரகநிலைகள் வாரி வழங்கக்கூடிய வாய்ப்புகளுக்கும் சந்தர்ப்பங்களுக்கும் ஏற்றவாறு உங்களுடைய செயல்பாடுகளை மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் அமைத்துக் கொண்டால் நல்லபல அற்புதமான அருமையான புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. நல்ல அற்புதமான அருமையான வேலை கிடைப்பது மட்டுமில்லாமல் பொருளாதார ரீதியாக முன்னேற்றங்களை மிகச் சிறப்பாக காணக்கூடிய விதத்தில் திடீரென அற்புதமான அருமையான புதிய வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில் பலமடங்கு அதிக அளவிலான சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கைகூடி வருவதற்கான யோகங்களும் நல்லபல அதிர்ஷ்டங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. இந்த வாரத்தில் மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்ப்பதை விட திடீரென பலவிதங்களான வாய்ப்புகள் உங்களை தேடி வருவது மட்டுமில்லாமல் வெற்றி மேல் வெற்றியோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான தருணமாக இந்த வாரத்தை கண்டிப்பாகவே மாற்றி அமைத்துக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய உண்டு. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் தனக்காரரான குரு ஆட்சிபலம் பெற்று உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது அற்புதமான அருமையான அமைப்பாக அமைந்துள்ளது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் சனி வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருப்பதும் நல்லபல யோகங்களை வியாபாரம் உத்தியோகம் மற்றும் தொழிலில் உருவாக்கிக் கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சந்திரனும் உங்களுடைய ராசிக்கு எட்டு ஒன்பது பத்து போன்ற இடங்களில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சந்திராஷ்டம தினமாக கருதக்கூடிய சந்திரன் எட்டாம் இடத்தில் பயணிக்கும் காலகட்டத்தை தவிர்த்து மற்ற தருணங்களில் அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் சந்திரன் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார்.
மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய முயற்சி வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் கேது அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது அற்புதமான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் ராகு கேதுக்களின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு நல்லபல திடீர் அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்ற யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பாக உறுதியாகவே கருதப்படுகிறது. மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாரத்தில் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் வளர்ச்சியோகங்களும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சுபபலத்துடன் அனுகூலமாக உங்களுக்கு பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான அருமையான நல்ல செய்திகள் உங்களுடைய வீடு தேடி வருகிறது. இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கின்ற அதிர்ஷ்டயோக பணவரவுகளை யாராலும் தடுக்க முடியாது, வேறு யாராலும் கொடுக்க முடியாது. இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கிரகநிலைகள் உங்களுக்கு அற்புதமான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கின்றன. மிதுனம் ராசியில் பிறந்த உங்களை பொறுத்தமட்டில் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள், குருட்டு அதிர்ஷ்டங்கள் போன்றவற்றால் பணவரவுகள் நிறைய கிடைத்து பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான இந்த தருணத்தில் வெவ்வேறு விதங்களில் நன்மைகளையும் பணவரவுகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பலமாக பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். இந்த வாரத்தில் மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் ஆசைப்படுவதை விட அபரிவிதமான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல நல்ல செய்திகள் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே திடீர் யோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பண தன லாபங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி இந்த வாரத்தில் அருமையாக மிகச் சிறப்பாக கைகூடி வருகிறது. இந்த மாதிரியாக கிரகங்கள் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான அருமையான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் மற்றவர்களுடைய மூன்றாவது நபர்களுடைய பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்த்தல் நல்லது. எதிர்கால வாழ்க்கை முன்னேற்றங்களை மனதில் கொண்டு மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் மற்றவர்களுடைய விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதாக கிரகநிலைகள் அறிவுறுத்துவது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் எந்த சூழ்நிலைகளாக இருந்தாலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் உணர்ச்சிவசப்படாமலும் இருந்தால் அபரிவிதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் சந்திக்க முடியும். இந்த வாரத்தை இன்னும் அதிக அளவில் உங்களுக்கு மகிழ்ச்சிகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மாற்றிக்கொள்ள செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகருக்கு மலர்களால் அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் காணாமல் போகும்.